எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போறது அருட்பெரும் கடலாம் விநாயகர் பெருமானுக்கே உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விநாயகர் சதுர்த்தி நாளன்னைக்கு விநாயகர் பெருமானுடைய அருளை பரிபூர்ணமா பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான நாளன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன, அதே மாதிரி அதிகப்படியான கடன் பிரச்சனையானது இருக்கு, அந்த கடன் பிரச்சனை முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதம் பொருந்திய நாளன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய தானம் என்ன, கோவிலுக்கு தர வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். விநாயகர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டிற்குரிய கடவுள். விநாயகர் பெருமான் ஆவணி மாதம் அமாவாசை முடிந்து வரக்கூடிய சதுர்த்தி நாளன்னைக்கு அவதரித்தார் அப்படிங்கிறதால ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த அற்புதமான நாளை தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலுமே அந்த செயலானது நமக்கு வெற்றிகரமா முடியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல வணங்கி வழிபட வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா முழுமுதற் கடவுளான பிள்ளையார். விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ஒரு கொம்பு, இரண்டு காதுகள், மூன்று கண்கள், நான்கு தோள்கள், ஐந்து கைகள், ஆறு எழுத்துக்கள் உடையவர் அப்படின்ற பொருளானது வருது. விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது பூதமாய், தேவராய், விலங்காய், ஆணாய், பெண்ணாய், உயர்திணையாய், அக்ரணியாய் இப்படி எல்லாமாய் விளங்கக்கூடியவர் அப்படிங்கிறதால தான் இவரை முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இப்படி இவருடைய ஐந்து திருக்கரங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஐந்து தொழில்களை குறிக்குது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு சொல்லி ஐந்து தொழில்களை குறிக்குது. இப்படி இந்த ஐங்கரங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சிவாய நம அப்படிங்கிற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை உணர்த்தக்கூடிய விதத்துல அமைவதா சொல்வாங்க. இப்படிப்பட்ட இந்த விநாயகருடைய சிறப்புகள் அனைத்தையுமே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை சிறப்புகளை தாங்கி கொண்டிருக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். இப்படி இந்த விநாயகருக்கே உகந்த இந்த விநாயகர் சதுர்த்தி நாளானது நமக்கு இந்த வருடம் என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நாளன்னைக்கு வருது. இப்படி சனிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், பொன்னும் பொருளும் சேரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏற்றாற் போல வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
சரி, இந்த விநாயகர் பெருமானை எந்த குறிப்பிட்ட நேரத்தில் பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பூஜைகள் அனைத்துமே செய்து முடிச்சிடலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் உங்களுக்கு சரி வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது காலையில் பதினொன்று ஐந்து மணியிலிருந்து பிற்பகல் ஒன்று முப்பத்தெட்டுக்குள்ள நம்ம வீடுகளில் பூஜைகள் அனைத்துமே செய்வது, நைவேத்தியங்கள் அனைத்துமே செய்து வைத்து வழிபாடுகள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த அற்புதம் பொருந்திய நாளன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட பொருட்களை நம்ம தானமாக தரணும். இப்போ கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவர்கள் கோவிலில் நடக்கக்கூடிய அபிஷேகமாக இருக்கட்டும், யாகமாக இருக்கட்டும், எந்த மாதிரியான பொருட்களை நம்ம வாங்கி தரும் பொழுது கண்டிப்பாக அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறத வரிசையாக தெரிஞ்சுப்போம். கடன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது தனிநபர் கடனாக இருக்கலாம், வங்கி கடன், வாகன கடன், நகை கடன், இப்படி எந்த விதமான கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதம் பொருந்திய நாளன்னைக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏற்றாற் போல தான தர்மங்கள் செய்து பலனடைங்க.
அப்படி அந்த விதத்துல முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் திருமஞ்சனம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இரண்டாவது பரணி. பரணி நட்சத்திரக்காரர்கள் சந்தனம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பழ வகைகளை வைத்து அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி அந்த பழ வகையில் உங்களுக்கு எது வாங்கி தர விருப்பம்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வாங்கி தந்து வழிபடலாம். அடுத்ததா ரோஹிணி. ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் பசும்பால் வாங்கி தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் விளாம்பழம் வாங்கி தந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர்வதா சொல்லப்படுது. அடுத்ததா திருவாதிரை. இந்த நட்சத்திரக்காரர்கள் கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு சாத வகையை நீங்க வீடுகளில் தயார் செய்து ஏதாவது ஒரு சாத வகையை தானமாக தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா புனர்பூசம். இந்த நட்சத்திரக்காரர்கள் மஞ்சள் பொடி வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததா பூசம். இந்த நட்சத்திரக்காரர்கள் தயிர் வாங்கி தருவது, அபிஷேகம் செய்யும் பொழுது தயிர் வைத்து அபிஷேகம் செய்வாங்க இல்லைங்களா, அப்படி அந்த அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய தயிரை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததா ஆயில்யம். இந்த நட்சத்திரக்காரர்கள் எலுமிச்சை கனிகளை வந்து நீங்க கோவிலுக்கு வாங்கி தரலாம். அப்படி இல்லைனாக்கா எலுமிச்சை சாறை பிழிந்து அந்த சாறை நீங்க அபிஷேகத்திற்கு தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா மக நட்சத்திரக்காரர்கள் கரும்பு சாறு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒன்று நீங்க முழு கரும்பா வாங்கி கொடுங்க, இல்லை அபிஷேகத்துக்கு தேவைப்படக்கூடிய கரும்பு சாறு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரக்காரர்கள் தேங்காய் வாங்கி தருவது, இல்லை தேங்காய் அனைத்தையுமே மாலையாக கட்டி விநாயகர் பெருமானுக்கு சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா உத்திரம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு மஞ்சள் நிற மலர்களை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சாமந்தியா இருக்கலாம், தங்கரளி பொன்னரளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மலராக கூட இருக்கலாம். ஆனால் இந்த மலரை வாங்கி தரும் பொழுது கண்டிப்பாக அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீரும். அடுத்ததா அஸ்தம். இந்த நட்சத்திரக்காரர்கள் அருகம்புல் மாலை சாற்றுவது, அருகம்புல்லை வந்து நீங்க அர்ச்சிப்பதற்காக கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததா சித்திரை. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நாவல் பழம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா சுவாதி. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வெல்லம் வாங்கி தரலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் சர்க்கரை பொங்கலை வீடுகளிலேயே தயார் செய்து பிரசாதத்திற்கு தருவது, வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா விசாக நட்சத்திரக்காரர்கள் யாகத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வாங்கி தரலாம். இல்லை நீங்களே முன்கூட்டி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யாகத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருளை வாங்கி தரலாம். அடுத்ததா அனுஷ நட்சத்திரக்காரர்கள் என்ன பொருள் வேணாலுமே வாங்கி தரலாம். அபிஷேகத்துக்கும் வாங்கி தரலாம். இல்லை கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கும் நீங்கள் பிரசாதம் வழங்கலாம். ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததா கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு சுண்டல் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததா மூலம். இந்த நட்சத்திரக்காரர்கள் அரச மர இலை இருக்கு பாத்தீங்களா, அதை முந்தின நாளே நீங்க பறிச்சு அதை மாலையாக கட்டி நீங்க விநாயகர் பெருமானுக்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அடுத்ததா பூராடம். இந்த நட்சத்திரக்காரர்கள் கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கும் இல்லை நீங்கள் கோவில் செல்லும் பொழுது நிறைய அப்பங்கள் அனைத்துமே செய்து எடுத்துட்டு போயிட்டு பிரசாதமாக வைத்து வழிபட்டு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா உத்திராடம். இந்த நட்சத்திரக்காரர்கள் அரளி மலர்களை வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததா திருவோணம். இந்த நட்சத்திரக்காரர்கள் மாதுளை கனிகள் இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க மாலையாக தொடுத்து சூடுவது அப்படிங்கிறத செய்யலாம். இல்லை ஒன்று ரெண்டு கனிகளை கோவிலுக்கு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பஞ்சாமிர்தத்தை நீங்க வீடுகளில் தயார் செய்து வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா சதயம். இந்த நட்சத்திரக்காரர்கள் அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய எந்த ஒரு பொருளா இருந்தாலுமே வாங்கி தரலாம். மஞ்சளா இருக்கலாம், திருமஞ்சனமா இருக்கலாம், பசும்பாலா இருக்கலாம், தயிரா இருக்கலாம், இல்லை எந்த ஒரு பொருளை வேணாலும் நீங்க வாங்கி தரலாம். அடுத்ததா பூரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் கோவிலுக்கு தேவைப்படக்கூடிய மோதகத்தை நீங்க வீடுகளில் தயார் செய்து கொண்டு போய் கொடுக்கலாம். அதே மாதிரி வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் எருக்கம்பூ மாலை வந்து நீங்க வாங்கிட்டு போயிட்டு இல்லை நீங்க வீடுகள்லயே தயார் செய்து நீங்க கொண்டு போய் விநாயகர் பெருமானுக்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் நம்ம ஜாதி மல்லி மலர்கள் அனைத்தையுமே வாங்கி கொண்டு போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு சாற்றி வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வாங்கி தந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் விலகப்பெறும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பா விநாயகர் பெருமான் நம்மளுடைய அனைத்து விதமான கஷ்டங்களையும் விலக்கி நமக்கு நல்லருள் புரிவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. எளிமையான கடவுள் தான் பிள்ளையார். நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல பெரிய பெரிய கோவில்களுக்கு போயிட்டு தான் இந்த மாதிரி தான தர்மங்கள் செய்யணும், இல்லை அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி தரணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. உங்க வீடுகளுக்கு பக்கத்துலேயே அரச மரத்தடி கீழே பிள்ளையார் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் சொன்ன பொருளை வைத்து வணங்குவது, அந்த இடத்துல வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதங்களை வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வினைகள் அனைத்தையுமே களையக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விநாயகர் சதுர்த்தி நாளன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுமே வழங்க வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.